நம்ம வந்து மாங்காய் மரத்துல இருக்கிற இலை வந்து ஃபுல்லா காஞ்சு போயிடுச்சு. நம்ம அதை ஒடிச்சு ஒடிச்சு விட்டுனே இருந்தோம். இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இது பாருங்க, காஞ்சினே போகுது. அது மண்ணு சரியில்லையா இல்லை எதனா பூச்சி இருக்குதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கிச்சன் வேஸ்ட் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இன்னும் நம்ம நிறைய செடி நம்ம தொட்டியெல்லாம் மாத்தணும். அதுக்காக மாத்தும் போது நம்ம ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நம்ம இந்த hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்திருக்கிறோம். மேலே வந்து செடிக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் குளிர் கம்மியா இருக்குதுன்னு சொல்லிட்டு மேலே வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம்னு பார்க்கலாம். நான் வந்து எல்லா செடியும் கலரி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எருவு போட்டு விட்டுருக்குறேன். இன்னைக்கும் நான் வந்து கை க்ளோஸ் எடுத்து வச்சு மறந்துட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துன்னு வர்றதுக்கு ஞாபகம் இல்லை எடுத்துன்னு வர. ரோஸ் செடி, மொக்காசோளத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கை நம்ம வந்து அந்த எருவு போட்டுட்டோம். இப்போ நான் வந்து சாமந்தி செடியை கட் பண்ணி விட்டுருக்குறேன். அந்த சாமந்தி செடிக்கு போட்டுக்கலாம். இன்னும் அந்த க செம்பருத்தி செடியை கட் பண்ணி விடணும். நாளைக்கு தான் கட் பண்ண முடியும். இன்னைக்கு பார்க்கலாம் வேற ஏதாவது செய்ய முடியுதான்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு செடிக்கு எருவு கொடுத்து. அதனால கத்திரிக்காய் செடியும் அப்படியே நின்று போயிட்ட மாதிரி தெரியுது எனக்கு. அதனால நான் கத்திரிக்காய் செடிக்கு ரெண்டு கை எருவு கொடுத்துருக்குறேன். இதை பாரு, எருவு போட்டிருக்கிறேன், மாட்டு தொழு உரம். அது எல்லா செடிக்குமே நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுருக்கிறேன். மல்லிப்பூ செடிக்கும் போட்டிருக்கிறேன். வந்து இன்னைக்கு ரெண்டு கேன் எடுத்துன்னு வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து இங்கிருந்து எடுத்துன்னு போன ஒரு கேனை கட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இது வந்து புதுசா எடுத்துன்னு வந்திருக்கிற கேனு. இது உள்ள இருக்கிறது வந்து பழைய கேனு. ரெண்டு கேன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுல பார்க்கலாம், இது எதுல ஏதாவது நட முடியுதான்னு சொல்லிட்டு அதுல இல்ல அங்க வச்சிடலாமா? அரளி செடி அந்த கீழே இருக்குது, அதை தூக்கி ஸ்டாண்ட் பண்ண வச்சு. சாமந்தி செடி வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இதுல வந்து மஞ்சள் கலர் சாமந்தியும் வெள்ளை இந்த மாதிரி பர்பிள் கலரும் பூத்து இருந்துச்சு. அது ஃபுல்லா அப்படியே காஞ்சு போன மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் மொத்தத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுல கொஞ்சம் நம்ம வந்து அந்த தொழு உரம், மாட்டு தொழு உரம் போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். இது கொஞ்சம் எரு போட்டுக்கலாம்.
போட்டேன்னு
இதுக்கு போடல, இது கட் பண்ணாம இருந்துச்சு. அழந்தழை செடி கூட நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுல கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வேற கேன் பெருசு பெருசா மாத்தி விட்டுறணும். நம்ம மாங்காய் மரத்துல இருக்கிற இலையெல்லாம் மொத்தமே காஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மாங்காய் மரத்துல இருக்கிற இலை வந்து ஃபுல்லா காஞ்சு போயிடுச்சு. நம்ம அதை ஒடிச்சு ஒடிச்சு விட்டுனே இருந்தோம். இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இது பாருங்க, காஞ்சினே போகுது. அது மண்ணு சரியில்லையா இல்லை எதனா பூச்சி இருக்குதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம ஒரு நாளைக்கு எடுத்து பார்க்கணும். இது வந்து நெல்லிக்காய் மரமும் இந்த பனியால காஞ்சு போன மாதிரி ஆயிட்டு இருக்குது. எப்படி இருந்துச்சு நம்ம ஊருக்கு போறதுக்கு முன்னாடி மழையில அவ்வளோ நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மரமும் செடியும் ஃபுல்லா இருந்துச்சு நம்ம கார்டன் ஃபுல்லா.
இப்ப பாருங்க காலியா இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஒரு மழை வந்தா போதும், எல்லாம் மறுபடியும் ஃபுல்லாயிடும். அந்த மழை தான் எப்போ வரும்னு தெரியல. டெய்லி நான் எதிர்பார்க்குறேன் மழை பெய்யுமா பெய்யுமான்னு, மழை பெய்யவே மாட்டேங்குது. ஆனா சொல்றாங்க மழை பெஞ்சா நிறைய குளிர் ஆயிடும்ன்றாங்க. தெரியல எப்ப மழை வரும்னு. இப்ப காக்கடா செடியில பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பூ பூத்துருக்குது. ஒரு களையிலேயே எத்தனை பக்க கிளை வந்து பூ எவ்வளவு நிறைய பூ பூத்துருக்குதுன்னு பாருங்க. வெள்ளை வெள்ளை எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. நேத்து வந்து நம்ம சீத்தாப்பழி மரத்தை எடுத்து, அதான் இப்ப நான் அந்த கேனை கட் பண்ணி வச்சிருந்துருக்கேன். நான் அந்த கேன்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் சீத்தாப்பழி மரம் வச்சிருந்தேன். நம்ம இதை மாத்தி வச்சிருக்கிறோம். பார்க்கலாம் இது வருதா என்னன்னு சொல்லிட்டு. வரலன்னா இதை எடுத்து போட்டு நம்ம வேற ஏதாவது வைக்கணும். வாங்கி நம்ம இது இது கூட நான் வாங்கி வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு போட்டு அந்த வரையில முளைச்ச சீத்தாப்பழி மரம் தான் இது. கீழே எடுத்துன்னு வந்து வச்சுது. ஈரமா தான் இருக்குது, வராதுன்னு இருந்தா காஞ்சிடும். பார்க்கலாமோ முளைதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் செடி எல்லாமே நல்லா இருக்குது. நான் எல்லாத்துலேயுமே இப்போ எருவு போட்டு விட்டுருக்குறேன். பார்க்கலாம். ஜாதி மல்லி செடிக்கு தான் போடலை, அது அந்த பக்கம் தான் போட்டிருக்கிறேன். இது நம்ம வாங்கிட்டு வந்த சாமந்தி செடி ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் கலர் சாமந்தி பெருசாக பூத்து இருந்துச்சாங்க பாருங்க. இப்போ எல்லாத்துலேயுமே இது அரும்பு வருது. பூத்துச்சுன்னா பார்க்கலாம் எவ்வளோ பெருசு பூக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த சம்பங்கி செடியும் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய இருக்குது. இதுல நிறைய இருக்கிறதால பூ பூக்காது, ஒன்று ரெண்டு இருந்தால் தான் பூக்கும். ரோஸ் செடியும் இதை நம்ம எடுத்துட்டு வேற மாற்றணும், வேற தொட்டியில வைக்கணும். மூணு நாலு வருஷம் ஆகி போச்சு இந்த தொட்டியில நம்ம வச்சு. நிறைய பூ பூத்துச்சு, ரெண்டு முறையா பூ நிறைய பூத்துச்சுல்ல. இந்த பாரு அரும்பு வருது இப்போ. மறுபடியும் கட் பண்ணி விடல, அப்புறமா தான் கட் பண்ணணும். கரும்பு முருங்கை வந்து மொத்தம் இலையெல்லாம் பழுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. இதுவும் ஒரு மழை பெஞ்சாதான் கொட்டிட்டு புதுசா முளையும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கிச்சன் வேஸ்ட் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இன்னும் நம்ம நிறைய செடி நம்ம தொட்டியெல்லாம் மாற்றணும். அதுக்காக மாற்றும் போது நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம இந்த கிச்சன் வேஸ்ட்டு, இது வந்து பட்டாணி தோல், மட்டர் தோல், இது இது உள்ள பாருங்க வாழைப்பழ தோல் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம போட்டு தொட்டியில நடும்போது காட்டுறேன் நான் உங்ககிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாளைக்கா இந்த செம்பருத்தி செடியில இருக்கிற பக்கங்களை எல்லாமே மொத்தத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு கலையிலயும் நிறைய பக்க கிளை இருக்குது. நம்ம கீழ இருந்து கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டாதான் செடி வந்து ஒரு அழகா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கிளையிலுமே நிறைய சின்ன சின்ன களை வந்து இதுக்கு பூக்க முடியாம இருக்குது. இந்த மாதிரி இருந்தாக்கா செடிக்கு வந்து சத்து கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொத்தத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு நாளைக்கு மொத்தம் நான் ஸ்ப்ரே பண்ணி விடலான்னு இருக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நான் உங்ககிட்ட அதை காட்டுற வீடியோல. இதுவும் அந்த ரோஸ் செடியும் நான் கட் பண்ணி விடலான்னு இருக்கிறேன். அரளி செடி வந்து நம்ம கட் பண்ணி விட்டு தான் இது மறுபடியும் வந்து பூ பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. அது மாதிரி நம்ம அதையும் கட் பண்ணி விடணும். இன்னைக்கு நம்ம கார்டனில் வந்து இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.